எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர அண்ணே. அதே ஊர் தானே வாண்ணே, அழுகாம வாண்ணே, அதே ஊர் தான் வாங்கினே. எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகே.
எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். சுத்தும் புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகரகாவ செஞ்சு சூறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போல தான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாங்காவ கத்து உசுர போலதான் நினப்பான்.
கரிகாலெங்கம்படுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
கரிகாலங்கம்படுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
கருப்பைய காலுபட்ட இடமெல்லாம் பயிராகும்.
கருப்பட்டாய காலுப்பட்ட இடமெல்லாம் பயிராகும்.
ஏர்புடிக்கும் சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன்.
கீ
ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுடுக்கு அண்ணன் தம்பி. அடடட எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எங்க அண்ணன் கருப்பைய தங்க மகன்.
கருப்பையாண்ணே
சுத்து புள்ள தங்கத்தை போல கரிகாலே ஊருக்கெல்லாம் சொந்த மகன்.
கரிகாலண்ணா
காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போலதான் நினப்பான்.
சிங்கராஜா கம்படுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்க ராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமியெல்லாம் களவாணி பயிரெடுக்கும்.
எர்முடிக்கும் சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன்.
கீ
ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுடுக்கு அண்ணன் தம்பி. அடட நாடக நாடகம் ஒன்னும் ஒரு ஊரா இந்த மகன் ஓடுறானே. அப்பா அப்பா என்ன அன்பாலயத்துல என் மக அழுகிறாளே. ஏன் நாடக நாடகம் ஒன்னும் மாசம் முப்பது இந்த மகன் ஓடுறானே.
ராதானே
ஏ அப்பா அப்பா என்ன வீட்டில் மணிகண்டே மக அழுகிறாளே. ஏ நாடகம் சேவைன்னு மாசம் முப்பது இந்த மகன் ஓடுறாங்க.
எம்கேஆர் அண்ணே
அப்பா அப்பா என்ன வீட்டில் நம்ம உள்ள அழுகுதையா. நான் கட்டி காத்த என் டால்டா
அண்ணே அங்க வருகட அண்ணே கையை கட்டுறாருன்னு.
வாடகைக்கு எடுத்த சேருக்கு வாடகை கொடுக்கல. இதில் எத்தனை பேர் சேரை தூக்கிட்டு போனானோ. போட்ட சேருக்கு ஆள் இல்லையே. நன்னை யாரோட சேருவேன்? என்ன மாங்கொட்டை உரிமையாக கத்திரி கிடந்தே அவனுக்கு என்ன கொட்டை வலியோ, இல்லை மாங்கொட்டையில் என்ன வலியோ.
நீ தூரத்தில் இருக்க குழாயெல்லாம் கலட்டு வா போவோம். விதி அவ்வளோதான். என் கூட நாடக அண்ணன் முத்துச்சிரிப்பி அண்ணே இடியாப்பம். அவன் எந்த காலத்தில் இடியப்பம் பற்றியான் கோதமங்கலத்தில்? ஏண்டா தேங்காய் முண்டை கண்டங்கரு. ஆனால் என் தம்பியே எங்கள் அண்ணன் ஏவி விட்டு போனேலாடா. அந்த கப்புளிங்க ஓசில் மண்ணு விழுக. உள்ள ஒருத்தன் போட்டா எடுத்து விட்டு ஒருத்தன் சொன்னேன் பாரு, அவன் தான்டா டிரைவர். கருப்பே அண்ணன் உட்காந்துருக்காரா? கருப்பே அண்ணன் யார் இதில் கையை தூக்குங்க. ரொம்ப நன்றிண்ணே. மருதமணிக்கு பத்தாயிரம் கொடுத்தீங்க, நான் என்ன என்னண்ணே? அவன் என்னைய கெஞ்ச ஏன் என் சிங்கம் வந்துருச்சு. அது வேற வண்டியா? எங்கள் ஐயா கரியாலை நினச்சிட்டேனப்பா. இதில் எல்லாரும் கவனமாக கேளுங்க. ஒரு பையன் போட்டோ எடுக்க வந்தியா. ஆனால் உலகத்திலே இதாண்டா பெரிய காமெடி.
அப்படி என்னண்ணே சொன்ன?
போட்டோ எடுக்க வந்து செல்ல இந்த இப்படி வச்சேன் இப்படி வச்சேன் சிரினேன்ட்டேன் இப்படி சிரித்தேன், டவர் இல்லை வர்றேன்ட்டு போயிட்டான்டா. போட்டோ எடுக்கிறதுக்கு டவர் இல்லையான்னு சொன்னேன் பாரு, அவன் தாண்டா டிரைவர், அவனாத்தாண்டா செல்ஃபி எடுக்க கூப்பிடணும். அப்போ எந்த அளவுக்கு யோசிச்சிருக்கான் பாரு. போட்டோ எடுக்க டவர் இல்லைன்னு போகிறான்டா. அவன் தாண்டா மிருதங்கம், அவன் சின்ன தாமையன் கண்டங்கரு நத்திந்து டா கப்ளிங்கடா கப்ளிங்கி பயலுக்கடா கொடூரமா.
சின்ன தம்பி நத்திந்துப்பு
பாப்பா வா வா ஜிங்கா, நீ உட்காந்ததே ராசி. கோதமங்கலம் முத்துச்சிரிப்பி நாடக உலகத்திலே நான் அதிகமாக நாரதில் சந்தித்த ஒரு நடிகன் யாருன்னா கோதமங்கலம் எங்கள் அண்ணன் முத்துச்சிரிப்பி தான். அப்பயே சொன்னேன், சாமி அருளோடு நீ விஜய் டிவியில் பாடுவ பாடுவேன்னு சொன்னது நான் தான். அந்த சாமி அருளோடு விஜய் டிவியில் வாடி இன்றைக்கி சினிமாவில் பாடிக்கிட்டு இருக்கேன். ஒரு நாளைக்கு ஒரு நாடு போகிறேன். போன் அடிக்கிற நேரமெல்லாம் மலேசியாவில் இருக்கேன், கோச்சிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன், போனை வைடான்ட்டேன். நான் இன்னும் இந்த சிங்கம் முன்னாடியை தாண்ட முடியலை. ஏன் ஏமே காலே தூதேன் யமகண்டேன் மருதமணி சின்ன புத்துரு. திரும்பி பார்த்தாலே இவங்க தான் இருக்காங்க, அப்படியே தகடோடு இருக்கிற மாதிரியே இருக்கு எனக்கு. அம்மா இவன் தாண்டா போண்டா பாண்டா
கொடூரமா.
சீனை அடிச்சுட்டு அவனை தூக்கி போட்டு வெதற எடு.
என்ன இது வெதர்னா கொட்டையாண்ணே?
லேசா அவன்கிட்ட பிதுக்கி பாருவேன், சோறு வெந்துருச்சான்னு.
ஐயா
எங்க
வாங்க கொட்டையை புதுக்குவோம்.
ஐயா அந்த சேரை பூரா மடக்குங்கய்யா, அள்ளி கொண்டு வாடகையை கொடுங்கய்யா. இது எதுக்கு ஊருக்கு பிடிச்சதா? சூ இல்லைன்னா அந்த சேரில் உரம் ஒரு ஒரு கல்லை தூக்கி வைங்க. ஆளுதையா இருக்குன்னு நாரதர் டிஆர் மகாலிங்க எண்ணூறு பாட்டு பாடுவார். இவரை
இதானே ஜோக்கு.
இதாவது எங்கள் மச்சான் பரவாயில்ல, பாட்டுக்குன்னே சிறந்தாள் டிஆர் மகாலிங்க. அன்னைக்கு ஒரு நாரதரை கூட்டு வந்து அவன் அரங்கேற்றம் பண்ணி ரெண்டாவது மேடையான் கொண்டு வந்துட்டு நூறு பாட்டு பாடினேன். நான் வெளியே வந்துட்டு படக்குன்னு, ஏ எதுக்கு ஏன் நூறு பாட்டு பாடுறேன் ஆள் இல்லைன்னு.
இல்லடா செஞ்சு
அவன் முன்னாடி ஒரு மாடு கெடா மாத்திருந்துருக்காங்க, அதை பார்த்துட்டே பாடியிருக்கேன். பூங்காத்தே பொண்ணுக்கிட்ட ஒன்று சொல்லி அது டைன் டைன் தலையாட்ட ஆஹா ரசிக்கிறாங்கன்னு அள்ளிட்டாங்கடா. இந்த வந்துருச்சு எங்கள் அண்ணே வந்துருச்சு. பாடாட்டா காசை வெட்டி போடு. எம்கேஆர் அன்பாலயத்துக்காக மாவட்ட பாசறை சார்பாக, என்ன பாசறை? கம்மா பாசறையா வயக்காட்டு பாசறையாடா?
இளைஞர் பாசறை
சிங்கம் அதை எழுதலை. சிங்கம் எங்கே எழுதியிருக்க சாமி? நீ எழுதவே இல்லை, சத்தியம் பண்ணுறேன். காளிமணி சத்தியம் எழுதலை. ஓமல ரிப்போர்ட் பப்ளிக் என்னையும் தப்பாக நினைக்கக்கூடாதுல்ல. எப்படி கண்டுபிடிச்ச மத்தியா? இளைஞர் மாவட்ட பாசறை சார்பாக கருங்காக்குறிச்சி எங்கள் அண்ணே சரவணே சம்பட்டியர்.
சம்பட்டியார்.
ஏ சம்பட்டியார்னு தானே போட்டுருக்கு தம்பி, குறும்பி தெரிச்சு போவேன்.
அதானே சம்பட்டியார்.
சம்பட்டியார் என்ன எனக்கு தெரியாதுண்ணே.
ம்
என்ன படிச்சிருக்க? கொஞ்சம் உள்ள ஏமா அந்த சிறுநீர் எடு, திருநீர் எடு, மொட்டை நாக்கு
சிறுநீர் அவரே எடுத்துருவாருனே.
பூரா எங்கள் பெரிய தமைங்க சின்ன தமைங்க தானே. எங்கள் அரசியல் ஆசை இப்பத்தே நல்லா எழுதியிருக்க. அரசியல் ஆசான் மதிப்பு மரியாதைக்குரிய எங்கள் அண்ணன் கருப்பையா அண்ணன் அவர்களுக்காக உன்னை வணங்காத நாளிலே எங்கள் கருப்பையாவே கட்டழகன் கருப்பையா இவர்தாம்மா.
ம் ம்
எங்கடா அந்த கண்டாளிமாங்க? அதுக்குள்ள எதுக்கு போயிட்டாங்களா? இல்லை மியூசிக் சென்டருக்கு போயிருக்காங்க. டியூன் போட்டு லிரிக்ஸை பிடிச்சிட்டு வருவாங்க. கொஞ்சம் திரும்பி பார்க்குறதுக்குள்ளே கிளம்பிட்டாங்களே. அப்படியே கோச்சுக்கிட்டு போயிடாமடா புதுக்கோட்டை சங்கத்துக்கு.
இந்த முக்கிய பாக்குற
உட்காருப்பா, ஐயாயிரம் கொடுக்கும்போது உணர்ச்சியாக வாங்கினேல்ல. அவருடைய சின்ன புத்திரதான் கருப்பையா அண்ணன். எங்க
வாங்க.
கருப்பையா அப்படி சிரிக்கிறாரா? அவர் அவரை பற்றி பாடணும். இப்போ பாரு என் பாரு, இன்னொரு ஐநூறுரூவா விடுவேன். சரி, அந்த கருப்பையானே பூரிப்பாயிட்டாரு. கட்டழகன் கருப்பையண்ணை இவர்தாம்மா
Jack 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 jack
அரசியல் ஆசான்னு சொல்லுறாங்கம்மா.
jack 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 jack.
எங்க கருப்பையா அண்ணன்
ஆ ஆ
வாழ்க நூறாண்டு. எங்க கருப்பையா அண்ணன்
ஆ ஆ
வளர்க பல்லாண்டு. என்ன ஒரு ஆயிரம் தாங்க கருப்பையா அண்ணே அவர் தாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அவ மருதமணிக்கு பத்தாயிரம் கொடுத்தாருங்க.
ஆ ஆ ஆ ஆ
எனக்கு மட்டும் எதுக்குங்க ரெண்டாயிரம், மீதி பேலன்ஸ் எட்டாயிரம். ஐயா வாங்கய்யா வாங்க,
ஆஹா ஆஹா ஆஹா
கருப்பையா வாங்கய்யா, தகையா தகையா பத்தாயிரம் தகையா. ஏன்னா பாட்டில் இதெல்லாம் வந்து சொந்தமாக எழுதுனதுனே. நன்றி நன்றி நன்றி, அன்புக்கு நன்றி. சிரிக்கிறதுக்காக பாடணும். கம்போஸ் பண்ணுறதுக்கு இருபதாயிரம் எனக்கு செலவாகுமியா. இதை போய் யுவன் சங்கர் ராஜாட்ட பிரிச்சுட்டு அனிருத்திட்ட போய் கொடுக்கணும். அப்புறம் சான்ரூத் வந்து அடிப்பார்.
யாரு
சான்ரூத் ஏ தம்பி சூத்துக்கல சாத்து
என்ன இப்ப சான்பூத்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு?
கையடிச்சு இல்லை கை தட்டிக்கிட்டு இருக்காரு. ஐயோ நாடகமாக பிட்டு படமான
வாங்க நம்ம ரெண்டு பேரும் கையடிப்போம்.
எங்க போதும். என்னைய பார்க்கும்போது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், ஏதோ கேரளாவுக்கு ஆட்டுப்புழுக்க ஏற்றுற ஆள் மாதிரியே இருக்கும். கிடையாது. உலகத்திலே கை நீட்டுற அளவுக்கு கோடீஸ்வரன் மையாருன்னா நான் தான்.
என்ன மஸ்துக்கு நடத்துக்கு வர வீட்டில் இருக்க வேண்டிய வெண்ண
கம்பு கொட்டு மசத்துக்கு இந்த ஒரு மசுறு வந்ததுனால தான் ஓ மசுரை வெட்டுற அளவுக்கு காசு கிடைக்கும்.
அண்ணே மன்னிச்சுக்கண்ணே.
அவனை சூம்பு.
என்னது ஊம்பண்ணா?
குறிஞ்சி நாட்டோட தலைவர் எங்கள் அப்பா. இந்த அப்பா தலையில் இடியை விழுத்தாடிட்டால இடியாப்பம். ஏ எங்கள் அப்பா இடியாப்பம் வியாபாரம் பார்க்கல, மாட்டு காய அடிப்பார். இல்லை நம்பிராஜன் நிலைமை இடியப்பம் வரைக்கும்.
என்ன மாட்டுக்கு கொட்டா தானே இருக்கும், காய் இருக்குமா?
தம்பி நீ ரொம்ப சந்தேகப்படுற, வீட்டுக்கு போறியா தூக்கி. நம்பிராஜன் எங்கள் அப்பா தான். யாருன்னு கேட்டால் நீ என்ன தாசிலார்ட்ட வந்து கேட்குற மாதிரி கேட்குற? டேமச்சு எங்க அப்பா.
சொல்றா.
தம்பி அந்த அஞ்சு பேர் இருந்துச்சு பொருளை செவில அறையவா, நாடகத்தை கெடுக்குறாங்க ப்ரோ. ரொம்ப சொல்லிட்டே இருக்கான். ஏ சொல்றான். எங்க ஆத்தா,
சொல்லுப்பா.
எங்க அம்மா வேறு நங்கை மோகினி.
என்ன அம்மா சுடுகாட்டில் தான் இருக்குமாண்ணே?
இல்லை புதுக்கோட்டையில் பஸ் ஸ்டாண்டில் சாட்டைக்கிட்ட அடிச்சு தெரியும்.
இல்லைண்ணே மோகினி பேர் வச்சிருக்காங்களே அதானே.
ஏழை மோகினி ஓங்கினி.
No கிண்ணி, I am hose.
எங்கள் அம்மா ஏழு பிள்ளைய பத்துச்சு. My God.
Oh my god, oh my god, oh my god.
அதுக்கெல்லாம் காரணம் எங்கள் அப்பா தான். எங்கள் அப்பாவை பிடிச்சி கேட்டேன், கணேஷ் பேல கொடுப்பான்னு. ஏழை ஏப்பா ஏழு பிள்ளைய பற்றியே ஊரில் உரம் காரி துப்புறாங்க, ஏழு பிள்ளைய பத்தே மையம் ஏழு பிள்ளை பத்த வரலன்னு. அப்போ எங்கள் அப்பா அழுதுகிட்டே சொன்னார், இன்றைக்கி பொழுது போகிறதுக்கு எல்லாத்துக்கும் நூறு நாள் வேலை இருக்குது, அன்றைக்கி உங்கள் ஆத்தா தாண்டா எனக்கு நூறு நாள் வேலை, இன்றைக்கி எல்லாரும் அட்டையை பதிகிறே, அன்னைக்கு கொண்டு போய் நான் கொய்யா பழத்தை பதிஞ்சேன்னு சொல்ல வந்தேன்.
என்ன அப்பா சாயங்காலமும் மத்தியானமும் மூணு வேளை பதிவாரானே?
என்னப்பா
காலையில் மத்தியானம் சாயங்காலம்னு.
ஏழை அவர் என்ன மில்லுக்கு வேலைக்கு வராரு கயிறை வச்சுட்டு? ஹெவி டொங்காஸ்
வெரி டேஞ்சர்ண்ணே.
danger light headlight. எங்கள் அப்பா வெறி பிடிச்ச வேங்க ஊற்று ஊறிடுச்சுன்னு மறுபடியும் முணுமுணுண்டு
அம்மா கிட்ட போனாரானே?
மாற்றி வேற பொம்பளைகிட்ட போயிட்டா செருப்புட்டு அடி வாங்கிட்டார்.
ஐயய்ய,
எட்டாவது பிள்ளை பத்துக்கிறணும்னு எங்கள் ஆத்தா படுத்து கிடந்த பொம்பளைய நம்ம நைட்டு ரெண்டு மணிக்கு எழுப்பியிருக்காரு. இன்னொரு பிள்ளையை பத்துக்குருவான், ரெண்டு பேரும் சோடி சோடி சேர்ந்து இருந்து விளையாண்டுக்குருவாங்க. எங்கள் அம்மா சொன்னிச்சு அழுதுகிட்டே, கருப்ப பையில இடம் இல்லை, கெட் அவுட். எங்கள் அப்பா சொன்னார், ஏதாவது செய்ய. எங்கள் அம்மா புதுக்கோட்டை ஜவுளி கடை கட்டப்பையை எடுத்து கொடுத்துச்சு, இதில் ஏதாவது செஞ்சுட்டாங்கிட்டு போயிடுறாங்க. அதையும் விடலை எங்கள் அப்பா.
என்ன அப்பா கட்டப்பையை தூக்கிட்டாரானே?
கட்டையில் உள்ள குச்சியை போய் இதில் ஊற்றிக்கிட்டார். தொண்டையிலடா முண்டை, கூமாவட்டிக்கு வாங்க கப்ளிங்க.
எல்லாரும் கட்டப்பையை தூக்கிட்டு போங்க.
ஏலே இது ஏ ஏ விடுறான்டா இந்த தேண்டாட்டு முண்டை. ஒரு உலகத்தில் எங்கள் அப்பாவுக்கு நேர்ந்த கொடுமை யாருக்குமே நேரக்கூடாது.
அதுதான் கட்டப்பையை தூக்குனான்ல, அதனால தான்டா.
சீமக்கருவ மண்டி
என்ன அப்பா சீமாக்கர் வைக்கல போனது இவங்களுக்கு எப்படி தெரியும்?
அவங்க தான்டா அங்கே போய் குண்டுக்க விளையாண்டவங்க. மறுபடியும் எங்கள் அப்பா வெறி கொண்டு எங்கள் அம்மாவை மேலே அப்படி விழுந்துட்டார். எங்கள் அம்மா எங்கள் அப்பாவை பிரட்டி விட்டு வெதரில் உலக்கையில் அடிச்சு விடுச்சு.
அப்பாவுக்கு அடி ரொம்ப விழுந்துருச்சானே.
ஒன்றை காணாமல் தேடிக்கிட்டு இருந்தார், ஒன்னையே காணாமட்டு. மறுபடியும் எங்கள் அப்பா வலி தாங்க முடியலை.
ஏன்னு கொட்டையை தேடிட்டே இருந்தாரா?
இல்லைப்பா வலி தாங்க முடியல. என் தம்பி மையன் சின்னவன் ரெண்டாவது படிக்கிறேன், பொடியை வச்சு விடுப்பான்ட்டாரு.
சரிண்ணே.
அவன் மிளகா பொடியை வச்சு விட்டேன். எரிச்ச தாங்காமல் எங்கள் அப்பா பச்சை தண்ணி நினச்சி வாளிக்குள்ள கொண்டு போய் வச்சார். அது எங்கள் ஆத்தாவுக்கு போட்ட சுடு தண்ணி புஷ்ஷுன்னு வந்துருச்சு.
அடாடா,
அப்பா தலானியை தூக்கி வச்சுட்டு குப்புற படுத்து கிடந்தார். தவந்து போன தங்கச்சி மையன் ரெண்டாவது வய காரை போண்டான்னு நினச்சி.
அண்ணன் இருந்த ஒத்த கூட்டையும் பிடிக்கிட்டாங்களா?
காரை போண்டாவன் யோசிக்கிறேன் பாரு. சரி நேரம் சரியில்லைன்னு எங்கள் அப்பா நேரம் சரியில்லைன்னு சாதக நோட்டை தூக்கிட்டு சோசியரை பார்க்க போயிட்டார்.
கொட்டை இல்லாமல் அப்பா எப்படின்னே போனார்?
முண்டமாக போனார். சாதகம் பார்க்க போனால் அப்பாவுக்கு பெரிய தர்ம சங்கடம்.
என்னண்ணே அப்படி சங்கடம் நடந்துச்சு?
சோசியர்கிட்ட போய் நோட்டை கொடுத்தாரு. சோசியர் அப்பாவை ஏழாயிரம் அரைஞ்சு விட்டேன். பதட்டத்தில் பதட்டத்தில் அப்பா சாதக நோட்டை எடுத்துகிட்டு போகாமல் கரண்ட் புள்ள அட்டையை கொண்டு போயிருக்கார்.
ஏன்னு சே விதி
என்னடா பேக்கு
என்னது பேசுறியா?
பேப்பேன்ட்டு மறுபடியும் பாண்டா ஏழை திசை திருப்புறாங்க ப்ரோ என்னைய குமாவட்டி. மறுபடியும் அப்பா அம்மாட்ட கேட்டு சாதக நோட்டை எடுத்துகிட்டு போனார். சோசியர் மையம் பள்ளிக்கூடம் போனவன் ஜாதக நோட்டை பார்த்துட்டு அப்பாவை கல்லை விட்டு எறிஞ்சிட்டேன். மறுபடியும் கொண்டு போனது ஜாதக நோட்டு கிடையாது, நியூஸ் பேப்பர். என்னது மறுபடியும் அதே ஐநூறா? மருதமணி என்ன பாட சொல்லு? எங்க அண்ணன் வரேன் பாட சொல்லுவான். ஆ சோக்கர்னு போகாதட பன்னெண்டு. எதை குறிப்பவே? என்ன குறிப்பு? பத்திரிக்கை அடிச்சுட்டு வரவா? குறிப்பு, உன்னை வணங்காத நாளில்லை எங்க கரும் பையாவே. அவ்வளோ ஐநூறுவாய்க்கு அவ்வளோதான். மேலையா ஐநூறு ரூபாயே எங்க கரும் பையாவே. அதானே? உன்னை வணங்காத நாளில்லை எங்க கரும் பையாவே, உன்னை வணங்காத நாளில்லை எங்க கரும் பையாவே. மூத்தவர் முதல்வர் இவர்தானா எங்க கருப்பையா அண்ணன் பெயர் சொல்றேனே. உன்னை வணங்காத நாளில்லை எங்க கருப்பையாவே. அரசியல் ஆசனா மூத்த அண்ணனையா எங்க கருப்பையாவே. வணங்காத நாளில்லை எங்க கருப்பையாவே, எங்க கருப்பையாவே.
ஐயாவே
மேலே MKR அன்பாளையத்துக்கு மாவட்ட வாசிரா கண்டாலி மணி. MKR அன்பாளையத்துக்கு மாவட்ட இளைஞரணி பாசர செயலாளர் எங்க கருப்பையாவே அரசியல் ஆசானி திருக்கருப்பையாவே திருக்கருப்பையா தேவர் எங்க கருப்பையாவே கருங்கா குறிச்சி சரவணே சம்பட்டியா சார்பாக ஐநூறு எங்க கருப்பையா உன்னை வணங்காத நாளில்லை. வெள்ள பேப்பர் வெள்ள பேப்பர்.
எங்க
நான் மேல கண்ட முகவரியில் வசித்து வருகிறேன். மேலும் நான் வசிக்கும் கிராமத்தில் சொங்கப்போட்டை வடக்கு தெருவில் உள்ள பாத்ரூமில் தண்ணி இல்லை. என்ன
என்னண்ணே அதெல்லாம் அதுல இருக்கானே?
இங்கிட்ட யாரும் என்ன மருதமணி என்ன ஒரு பாட்டு பாட சொல்கிறேன். இன்னும் ஒரு ஐநூறுரூவாய்க்கு ஏதாவது எழுதிட்டு வருவியே, முத நீ வீட்டுக்கு போப்பா, நல்லா இருப்ப.
ஆமா
எங்கள் அண்ணன் கருப்பே அண்ணன் சொல்லியிருக்கே மாட்டார். அந்த சின்ன புத்துரு பார்க்குற வேலை. புத்துரு இந்த வந்துட்டானே என் பண பொட்டி. அருமையான சூப்பரா சூப்பரா. இவன் தாண்டா அந்த நாடகத்தையே கெடுத்தவன். கப்ளிங்
தலைவட்டா
இல்லை, அந்த சவர் பாத்திரம் தூக்கிட்டு வாடா.
தலைவட்டா.
கப்ளிங் கிடைக்காதவர்கள் நலச்சங்கம் நிறுவன தலைவர் உயர்திரு மதிப்புக்கு மரியாதைக்குரிய மருதமணி கண்டங்கர்
அப்பா அவர் தான் மாவட்ட தலைவர்.
மாவட்ட தலைவர் மருதமணி அவர் சார்பாக எனக்கு ஐநூத்தி ஒன்று. எப்ப நான் கப்ளிங்கு தலைவரானே? தம்பி மணிகண்டா இங்க வாப்பா.
அண்ணே
இடியாப்பம் நாளைக்கு பள்ளிக்கூடம் இல்லையில இல்லாட்டாலும் புழு புழுன்னு படிப்ப. டீச்சர்கிட்ட போய் செய் கப்ளிங். ஓ
அண்ணே
தம்பி
சொல்லுங்கண்ணே.
வயசுல சின்ன ஆளாக இருந்தாலும் உன்னைய பார்க்கும்போது கடையை அடப்பு மாதிரி. எல்லாம் உலகத்தில் மடு பெருத்தவனும் உடம்பு கனத்தவனும் எங்கேயும் திருட மாட்டாங்க. ஏன்னு கேளு, திருடின வீட்லேயே ஓடி ஓடி திருப்பி அங்கேயே வந்து தண்ணி கேட்பாங்க.
ஏண்ணே
ஐயா உன்னைய பார்க்கும்போது எலிப்பு எலிக்கு சூம்புரைய மாதிரி இருக்கு ஐயா.
எலிய எப்படின்னே சும்மா முடியும்.
எனக்கு ஒரு உதவி செய்யறியா?
என்னங்க ஐயா உதவி பண்ணணும்?
பன்னிரெண்டு வருஷம் நோ டொங்காஸ் லேது கப்ளிங்.
சத்திய சோதனை.
சட்டியே போடலையா?
இல்லனே சத்திய சோதனைன்னு சொன்னேன். நான் தான் சட்டி போடல, அது உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு எப்படியாவது தாயம் விழுகாட்டாலும் ஒரு பன்னெண்டு விழுகிற மாதிரி ஒரு லேடிஸ் ப்ளீஸ்.
பன்னெண்டு என்னண்ணே உழுகிறது எல்லாமே பன்னெண்டா உழுகும்னே, கவலைப்படாது.
ஏன் நீ மண்டி ஓட போறியா?
என்னது
நீ சாமி போட போறியா?
எப்படி கேட்கறதுன்னு தான் தெரியல, சங்கட்டமா இருக்கு.
கம்பு கூட்டில் கையை விட்டு கூட கேளு.
சரி
எனக்கு ஒரு பொண்ணு வேணுங்கய்யா. உங்கள் சட்டியில் ஓட்ட வராமல் நான் பார்த்துக்கிறேன்.
நான் தான் சட்டியே போடலையாடா.
அப்போ அதில் துரு ஏறாமல் பார்த்துக்கிறேன்.
ஐயா, என் குடும்பத்துல
என்னாச்சு, கிரக பிடிச்சிச்சா?
இல்லைங்க, என் தங்கச்சி இருக்குங்க. என் தங்கச்சியை நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
பண்ணிக்கிறேன். மணிக்கு எவ்வளோ லிட்டர் கொடுக்கும்?
அது என் தங்கச்சிடா.
சரி, சாரி, டீ சுட்டி.
மச்சான்,
ஆ,
என் தங்கச்சியை நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
கல்யாணம் பண்ணிக்கிறேன். அடிப்புக்கு எப்படி இருக்கும்? இல்லை, கருதடிப்புக்கு எப்படி இருக்கும் மிஸ்ஸு?
கல்யாணத்துக்கு முன்னாடியே எப்படி கேட்குறானே, எப்படி சுவால போறான்னு தெரியலையே.
அப்போ நீங்கள் ஒத்திய பார்த்துட்டு கொண்டு வாங்க.
அதெல்லாம் பார்த்துட்டேன்.
முறகட்ட வலை போடா. ஏலே, இவன் பொண்ணு கூப்பிட போறானா, நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் கூப்பிட போறானா? ஏங்க என்னங்க என் தேவதைக்கு அழகூரில் பூத்தவளே, என் அடிமசுர கருக்குனவளே,
உன்னை எண்ணித்தானே
பூம்பாவா அம்பள் புன்னகையோ மவுள் மவுள், எனக்கு ஒரு தேவடியா வந்துட்ட தேவதை வந்து விடன். என்ன ஏய், இவன் ரொம்ப சிரிக்கான, வீட்டுக்கு போடா போடா.
மச்சான்.
கொட்டாங்குச்சி கிடையாதுங்க, சவு மிட்டாய்ங்க. அவன் எதை பார்த்திருக்கான் பாரு, காலிப்பைய விச்சுஞ்சு.
மச்சான் இருமா, மூடு வருது, இங்க அமுக்க கூடாது.
சரி மச்சான், நீங்க புலங்க, நான் போய் சோறு கட்டிட்டு வரேன் வளகாப்புக்கு.
இல்ல மச்சான், என் தங்கச்சி இப்படிதான் குறும்பு விளையாட என்கிட்ட.
அவங்கள ரெண்டு வார்த்தை பேச சொல்லுங்க, அப்பத்தான் என் மனசுக்குள்ள ஊத்து ஊறும்.
தங்கச்சி காமாட்சி மச்சான்.